வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி சக்தி ரியல் எஸ்டேட் மூலியமாக பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி டோட்டல் ஏரியா அஞ்சு ஏக்கர் முப்பது சென்ட்டு. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னா பெதப்பம்பட்டி செஞ்சேரிமலை ரோட்டில் இருந்து உள்ளே வரணும். ஒரு மூணு கிலோமீட்டர் உள்ளே வரணும். டோட்டல் ஏரியா அஞ்சு ஏக்கர் முப்பது சென்ட்டு. இளம் தென்னை, மூணு வருஷம் ஆச்சு. இப்போ தான் பாலை வர ஸ்டேஜு. ஒரு ஒரு வருஷங்கில கம்ப்ளீட்டாக காப்புக்கு வந்துடு. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குது. ரெண்டு ஜோன் வாய்க்கால் தண்ணி கவர் ஆகக்கூடிய ஒரு இடம். மெயின் வாய்க்கால் தொட்ட மாதிரியே பூமி. நல்ல செம்மண் பூமி. இது வாய்க்கால் தண்ணி ஒரு ஜோன் வாய்க்கால் தண்ணி பாயி ஒரு ஜோன் வந்து இந்த பூமிக்குள்ளாரையே வாய்க்கால் போகுது. அதனால் தண்ணி பிரச்சனை எப்போவுமே வராது. தனி கிணறு, சர்வீஸு, ஒரு போர்வெல், ஃப்ரீ இபி, நல்ல அற்புதமான ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டியோட விலை ஒரு ஏக்கர் நாற்பத்தி ஏழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான், குறைச்சி பேசலாம். ஒரு ரெண்டே கால் கோடி ரூபா பட்ஜெட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல அற்புதமான ஒரு இடம். நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு இடம். இன்னொரு ஒரு வருஷங்கில கம்ப்ளீட்டாக எல்லா மரம் காய்ப்புக்கு வந்துரு. இந்த ப்ராப்பர்ட்டி ஏதாவது யாருக்காவது தேவைப்பட்டதுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். என்னோடய number nine seven double eight double five five double four five. மீண்டும் சொல்லிக்கிறேன், nine seven double eight double five five double four five. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.